உங்க பேர் என்ன, எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் திருப்பூருங்க. திருப்பூரில் என் பேர் லீலாவதி, திருப்பூரில் இருக்கிறாங்க. தமிழ்நாடு.
ஓ, கேப்டன் பார்க்க வந்திருக்கீங்க. கேப்டனை பத்தி ஒரு 4 விஷயம் சொல்லுங்க.
கேப்டனை பார்க்கணும், கேப்டனை பார்க்கணுமே இங்கே வந்திருக்கிறோம். அவர் உயிரோடு பார்த்துருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவர் மேலே நாங்கள் உயிரவே வச்சுருக்கிறோம். அவர் நடித்த படங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து உண்மையிலேயே சொல்லணும்னா சகலமே அதை பெத்த மகன் மாதிரி அவர் எங்களுக்கு மகன் மாதிரி. அவரை இழந்துட்டேமேன்னு ரொம்ப எங்களுக்கு வருத்தமே, ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருத்தம். எவ்வளோ சொல்லிருக்கோம். அவர் இறந்ததுக்கெல்லாம் நாங்கள் இங்கே வந்து வந்து பார்க்க முடியலன்ற ஒரு கவலை தான். என் மருமையெல்லாம் பஸ் டிரைவராக இருக்கார், கவர்மெண்ட் டிரைவராக இருக்கார். அவர் வந்து ரொம்ப உயிராக இருப்பார். விஜயகாந்த்னு அவர் ரொம்ப உயிராக இருப்பார். அவர் வந்து பஸ் ஓட்டுறதே இங்கே வந்து வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் வந்து ரொம்ப இப்பயும் சொல்லப்போனால் விஜயகாந்த் படங்கள் தான் பார்ப்பார். விஜயகாந்த் மேலேனா உயிராக இருப்பார். அவ்வளோ ஒரு இது. இந்த அவர் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். மக்கள் எங்களை போல ஏழை எளிய மக்களுக்கு நல்லா செஞ்சிருப்பார். அவர் எங்களை மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நல்லா செஞ்சிருப்பார். அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தம். இன்னைக்கு நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறோம். இன்னைக்கு எங்களை முன் உதவி செஞ்சால் நல்லா செஞ்சிருப்பார் எங்களுக்கு. இன்னைக்கு வீடு வீடாக ரேஷன் அரிசி கொண்டு வந்து நல்லது வந்து வீடு வீடாக போடுறோம்னு நினைச்சார். இப்போ நாங்களாம் எவ்வளோ ஏழைப்பட்டவங்க, எங்களுக்கு வந்து எவ்வளோ முன்னின்னு அவர் உதவி செஞ்சிருப்பார். அவர் பிள்ளைகள் அவர் சம்சாரமும் எவ்வளோ உதவி நல்லா இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லபடியாக இருப்பாங்க. ஆட்சிக்கு நல்லா அமையும். அவர் ஆட்சிக்கு இருந்திருந்தால் இன்னும் நாங்கள் நல்லா பெருமைப்பட்டு இருந்திருப்போம். அவர் இழந்த வந்து ஒரு நாட்டில் வந்து பெரிய பாதிப்பு தான் எங்களுக்கு மனசில் பாதிப்பை தவிர ரொம்ப வருத்தமும் கூட எங்களுக்கு. அவ்வளோ ஒரு இதை இழந்துட்டோம்.
அவர் இந்த திட்டத்தெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாருங்க, இந்த வீட்டுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுக்கணும். அது வந்து எவ்வளவு பயனுள்ளதா இருந்திருக்கும் வந்திருந்ததுன்னா உங்களுக்கு?
வந்திருந்தா நல்லா பயனாக இருந்திருக்குங்க. அதாவது ரொம்ப அதாவது ஒரு கஷ்டப்படுற ஏழை வைக்க வயசானவங்க, ஒரு புருஷன் அப்படி கை இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒத்தாசையாக இருந்திருக்கும். ரொம்ப நல்லது நல்லதாக இருந்திருக்கும். அப்புறம் வந்துருந்தாருன்னா
ஆனா அன்னைக்கு வந்து அதெல்லாம் கேலியும் கிண்டலும் பண்ணாங்கல்ல,
கேலியும் கிண்டல் பண்ணாங்க. அது வந்து அது ஒரு நல்ல திட்டம்ன்றது தெரியல. அது ஒரு நல்ல திட்டங்க. நாங்கள் இப்போ முடியாதவங்களாம் போய் வாங்க முடியாத போது வீடு வீடுக்கு வரணும்னு போது ரொம்ப உபயோகமானது, ரொம்ப பிரயோஜனமானது. அது நல்லது.
ஏமாற்றங்கள் ஊழல் இல்லாம
ஏமாற்றங்க ஊழல் ஏன்னா இருந்திருக்காது. ஊழலோ ஒரு பொய்ப்பித்தல் அடங்கா இருந்திருக்காது. நல்ல ஆட்சி அமைஞ்சிருக்கும். அவர் ஆட்சிக்கு நாங்கள் நினைச்சா எங்களால் முடியல. அது ஒரு ரொம்ப மன வருத்தம் எங்களுக்கு.
இப்ப இருக்க ஆட்சியாளர்களை பத்தி எப்படிமா உங்களுக்கு எல்லாமே கரெக்டா கிடைக்குதுங்களா அரசாங்கத்தோட திட்டங்கள்லாம்?
எங்கெங்க என்னத்தை சொல்றது, ஏதோ
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நாங்கள் பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிறோம். கம்பெனியில் வேலை பார்க்குறோம்.
வருமானம்லாம் எப்படி இருக்காங்க? நிறைய வட இந்தியர்கள் வந்துட்டாங்க, அதெல்லாம் உண்மையா?
வட இந்தியர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்கனால நாங்கள் இப்போ வேலை இழந்து தான் உட்காந்துருக்குறோம். முத மாதிரி இப்போ திருப்பூர்லாம் கிடையாது. எவ்வளோ பாதிப்பு உண்டாயிருக்கு. வேலையெல்லாம் இழந்து தான் இன்றைக்கி உட்காந்துருக்குறோம். முதல் இந்த மாதிரிலாம் இப்போ வேலை வெட்டிகள் கிடையாது திருப்பூரில். வெளிநாட்டிலேருந்து ஆள் இறக்குமதி பண்ணதுலேருந்து வேலைகள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். வேலையை ரொம்ப இழந்துருக்குறோம். எவ்வளோ கஷ்ட சூழ்நிலைக்கு இப்போ தள்ளப்பட்டுக்கிறோம்.
எவ்வளோ கஷ்ட சூழ்நிலையில இப்போ தள்ளப்பட்டு அவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிறோம்.
திருப்பூர்னாலே உங்களோட வாழ்வாதாரம் இந்த பனியன் கம்பெனிகள் அதை நம்பி தான் இருக்கு.
பனியன் கம்பெனி தான் அந்த வாழ்வாதாரமே, பனியன் கம்பெனி தாங்க எங்களுக்கு. அந்த பனியன் கம்பெனி தொழிலை வச்சு தான் அங்கே திருப்பூரில் அதாவது குடும்பங்கள் ஓடும். அந்த வேலை வாய்ப்பு இல்லைன்னா அங்கே இது கிடையாது.
இப்போ வட இந்தியர்கள் வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? சம்பளம் கம்மியாக வாங்கிக்கிறாங்களா?
சம்பளம் வந்து அவங்க வந்து இப்போ குறிப்பிட்ட அளவுனா ஒரு சம்பளம் வந்து ஒரு நிரந்தரமான இவ்வளவுன்னு ஒரு இது பண்ணால் குடும்பங்கள் ஓட்டலாம். அவங்க வந்த உடனே என்ன செய்றாங்க, சம்பளங்க அதிகம் ரொம்ப கம்மி, அதாவது ரொம்ப கீழ்த்தரமாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த இது போதும்னு வேலை பார்த்து போயிடறாங்க.
எவ்வளோக்குன்னா அவங்க ஓகே பண்றாங்க மாசம்?
எவ்வளோங்க
இப்போ வட இந்தியர்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க மாசம்?
அது எவ்வளோ சம்பளம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ரொம்ப இப்போ 300 ரூபா நம்ம போதுன்னா அவங்க 200 செய்கிறாங்க.
இப்போ 300 ரூவா நம்ம வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அவங்க 200 ரூவா 150 ரூபானாலும் செய்வாங்க. அவங்க ஹிந்திக்காரங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அந்த மாதிரி ரொம்ப கம்மியான்றது உங்க பாட்டு போயிடுறாங்க. அதாவது இப்போ நம்ம இருக்க ஒரு தனியாக ஒரு வீட்டில் வாடகை கொடுக்குறோம், தனியால ஒரு வாடகை கொடுக்குறோம். அது வருமானம் வந்தால் தான் நம்ம வாடகை கொடுக்க முடியும். அவங்க வந்து ஒரு 10 பேர் 20 பேர் ஒரு வீட்டில் தங்கியிருக்கணும், 10 20 பேர் சமாளித்து அந்த வாடகை கொடுத்துட்றாங்க. அப்போ ஒரு ஆள் 2 பேர் அந்த வாடகையை அந்த தொழிலில் வேலை பார்த்து நம்ம கொடுக்கக்கூடியது கிடையாது. அப்புறம் வருமானம் பத்தாது இல்லைங்க, நமக்கு பத்தாது வாடகை. இப்போ வந்து அவங்க வந்து என்ன ஒரு ரூம் எடுத்தால் 10 பேர் 15 பேர் தங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த 10 15 பேர் அந்த வாடகை கொடுக்குறாங்க. இப்போ அதே வாடகை ஒருத்தர் இருந்தாலும் அதே வாடகை தான். அப்போ சம்பளம் அவங்க அது கம்மியாக வாங்குறப்ப அவங்களுக்கு அது சரியாக போகுது. 10 பேர் இருக்கையில் நம்ம ஒரு ஆள் வந்து கம்மியாக அந்த சம்பளம் வாங்கையில் நம்ம வாடகை கொடுக்குறது கட்ட முடியாது.
இந்த மாதிரி பிரச்சனைகள் கவர்மெண்ட் கிட்ட எதனா சொன்னீங்களா?
கவர்மெண்ட் என்ன
அதெல்லாம் சொன்னது அது கவர்மெண்ட் சொன்னதில்லை.
சொன்னதில்லை இந்த மாதிரி சொன்ன
இதுல இருந்து எப்படி வெளியே வர போறீங்க? என்ன நெக்ஸ்ட் என்ன நடவடிக்கை?
இப்படித்தே
கவர்மெண்ட் தான்
இப்படித்தான் ஓடிக்கிறது பொழப்பு.
ஓடிக்கிட்டு இருக்கு.
கவர்மெண்ட் எடுக்கணும்.
வேற எப்படி எப்படி எண்ணம் எல்லாம் மாறி இவர் வந்தா கொஞ்சம் தொழில்களில் கொஞ்சம் மாற்றங்கள் மாறும், நல்லது நமக்கு செய்வாருன்னு நாங்கள் நினைச்சோம்.
இவர் வந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆனால் அவரை இழந்த பின்னாடி எங்களுக்கு பெரிய பாதிப்பு, மன அளவுக்கு நாங்கள் பெருசாக பாதிப்பு வந்து இன்னைக்கு உட்காந்துருக்கோம்.
திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிட்டாரு. உலகமே அழுகுது, உலகமே அழுகுது.
இவர் ஆட்சிக்கு வந்திருந்தா நம்ம வீட்டுல ஒரு ஆள் ஆட்சிக்கு வந்த மாதிரி இருந்திருக்கும்.
அந்த மாதிரி
விஜயகாந்த் வர வர
நாங்கள் மதுரைக்காரர், அவரும் மதுரைக்காரர், உசிலம்பட்டி.
அவர் நாங்கள் சொந்த ஊர் உசிலம்பட்டி, நாங்கள் மதுரைக்காரங்க.
நாங்கள் எல்லாமே உசிலம்பட்டி தான்.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஆமாம்,
மதுரைக்காரங்க
மதுரை உசிலம்பட்டிக்காரவங்க நாங்கள்.
அந்த ராஜான்னு சொல்கிறோமே, அவர் வந்து எங்கள் வீட்டுக்கு எதுக்கத்தான் இருக்குது.
அவங்க ஏகேடி ராஜா எங்களுக்கு ஏற்றாப்புல
விஜயகாந்த் எதிர்க்க அவங்க
மாவட்ட செயலாளர் அவர்,
மாவட்ட செயலாளர்
தங்கச்சி அவங்க அம்மா எல்லாருமே எங்களுக்கு தெரியும்.
விஜயகாந்த் மாவட்ட செயலாளர். எல்லாருமே உசிலம்பட்டி ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க.
தெரியும். அது எங்க ஊருக்காரு ஒரு இதுல வந்து உட்கானா எங்க ஊருக்காரன்றன்னு ஒரு இது இல்லைங்க.
அவர் வந்திருந்தா நம்ம வீட்டுல ஒரு ஆள்
அவர் வந்திருந்தா ஒரு வீட்டுல ஆள் மாதிரி. இன்னைக்கு ஒரு பெரிய பாய்ப்பு ஒருத்தர் இழந்துட்டோம். அது மனதளவுக்கு ரொம்ப நாங்கள் பாய்ப்பு
எல்லாருக்குமே பாதிப்பு தான், எல்லா மக்களுக்குமே. விஜயகாந்த்
எல்லா மக்களுமே
வந்து
இறந்தது எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பு.
நினைக்கிறாங்க அவர் வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ.
நல்லா இருக்கும்.
இப்போ எலெக்ஷன் முடிஞ்சது, இந்த எலெக்ஷன்லேயே அவர் மகனே ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல, அதையும் பண்ணலையே மக்கள்.
அதான்
அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அதான்.
மக்கள் வந்து ரொம்ப மூடனா இருக்காங்க.
மக்கள் வந்து ரொம்ப மனப்பாய்ப்புல வந்து அதாவது மன குழப்பம், அதாவது மன குழப்பத்தை தான் இப்போ மற்ற மக்கள் இருக்காங்க தவிர இன்னதுன்ற ஒரு செடின்னு கிடையாது.
மக்கள் சரியில்லை,
இவங்களை போட்டா நான்
இப்போ செடியில்
அதுதான் உண்மை, உண்மையானது அதுதான்.
உண்மையானது அதுதான்.
மக்கள் தான் வந்து ஒரே பக்கமாவே சாஞ்சிக்கிட்டு அது.
இப்போ திருப்பூர்ல வந்து இந்த வட இந்தியர்கள் பத்தி சொல்றேன். ரீசெண்டாக கூட வட இந்தியர்கள் வந்து தமிழர்களை அடிச்சு விரட்டினாங்க அப்படின்றது நியூஸ்ல பார்த்துருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன நடந்ததுமா?
வட இந்தியர்கள் ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறோம், திருப்பூர்லேருந்து கேள்விப்பட்டோம், இந்த மாதிரி வட இந்தியர் வந்தாங்க ரொம்ப இது பண்ணிட்டாங்கன்னு.
ஆமா, அடிச்சுட்டு வந்துட்டாங்கல்ல.
அதாவது இப்போ வட இந்தியர் வந்து உள்ளே வந்து நுழையில என்ன செய்யுங்க, இப்போ சாதாரணமாக நடக்கிறாங்க, நடக்கையில் பொருள்களோ ஏதோ ஒன்று போய் கொண்டு போயிடுறாங்க. எப்படி இப்போ போகிறோம், நடந்து போகிறோம், செயின் எடுத்துட்டு போகிறாங்க, செயின் எடுத்துட்டு போயில இதாக மாட்டாங்க, அது உண்டான நடவடிக்கையெல்லாம் இதாக மாட்டேங்கிறாங்க. வட இந்தியன் என்ன பண்ண முடியும்?
ஹிந்திக்காரவங்களும் அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நகை திருடுறது, செயின் திருடுறது தமிழ்நாட்டில் அவங்களும் வந்து இப்போ ரொம்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
அது வந்ததுனால தான்
அது பாதிப்புகள் வந்து மனுஷருக்கு ரொம்ப பாதிப்பு உண்டாகுது.
அவங்க நுழைஞ்சனாலே நம்ம மக்கள் இப்போ பாதிப்பு.
இதெல்லாம் நீங்க அந்த மில்லோட ஓனர்கள் கிட்ட நீங்க கோரிக்கை வைக்கலாம் இல்லையா? இந்த மாதிரிலாம் நீங்க பிரச்சனை இருக்கு, நீங்க அவங்களுக்கு வேலை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் கம்மியா வாங்குறான்றதுக்காக கொடுத்துட்டீங்கன்னா இவ்வளவு வருஷம் வேலை செஞ்சு நீங்க எங்க போவீங்கன்னு கேட்கலாம்.
ம்.
அவங்க கிட்ட என்ன சொல்றாங்க?
ஆமாம்,
அவங்க கேட்குறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நாங்கள் உங்களுக்கு அதிகப்படி சம்பளம் கொடுக்குறோம், அதை காட்டிலும் 200 ரூபா கம்மியாக கொடுத்தா அவங்க வந்து பார்த்து போயிடுறாங்க. அப்போ நான் உங்களுக்கு வேலை கொடுப்பேன்னா அவங்களுக்கு வேலை கொடுப்பேனான்னு கேட்குறாங்க.
அவங்க ஏன் நுழைய விடுறீங்க அப்படின்னு.
200 ரூவா அவங்க மிச்சம் மாறத்தானே பார்ப்பாங்க.
அந்த 200 ரூபா எங்களுக்கு மிச்சப்படாதான் நாங்கள் பார்ப்போம்.
நூல் விலை ஜாஸ்தி.
இல்ல ஒருவேளை நம்ம ஆட்கள் ஒழுங்கா வேலை செய்யறது இல்லையா? அந்த மாதிரி
வேலையெல்லாம் செய்கிறாங்க, வேலையெல்லாம் செய்கிறாங்க, வேலையெல்லாம் எதுவும் செய்யாமல் இல்லை.
அப்படிலாம் வேலையெல்லாம் எல்லாமே இப்போ இவ்வளோ நாள் நம்ம தமிழ்நாடு தானே திருப்பூருக்குள்ள வேலை செஞ்சாங்க.
திருப்பூர்ல அன்னைக்குன்னு நினைக்க தமிழ் ஆளுங்க வேலை
இப்போ முக்கால்வாசி பேர்
இருக்கு
செய்கிறாங்க.
ஹிந்திக்காரங்க தான் இப்போ அதிகமாக இருக்காங்க.
சென்னையில மக்கள் இங்க இருக்கு சென்னையில வளம் இல்லாத ஆளு தான் நிறைய இருக்காங்க.
அப்போ என்ன செய்கிறாங்க, வேலை வந்து உனக்கு இந்த வேலை இல்லை, அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு அவங்களுக்கு பாதி வேலை கொடுத்துறாங்க.
இப்ப கட்டட தொழிலாளி எடுத்துட்டாக்கா கட்டட தொழிலாளியே அவங்க தான் வாங்குறாங்க.
தமிழ் ஆளுகள் வெளியே வரோம்.
அப்போ பாதிப்பு நமக்கு தானே.
அப்போ தமிழ் ஆளு பாதிப்பு நமக்கு தானே, அவங்களுக்கு வேலை கொடுத்துட்றாங்க.
இப்ப கட்டட தொழிலாளி இருக்காங்க, அவங்க கம்மியா வாங்குறாங்க. இப்ப அவங்க தான் கேட்பாங்க.
அப்போ அவங்க வந்து என்ன செய்யறாங்க, வேலை அவங்களுக்குன்னு மெயினாக கொடுக்கல, நம்ம தமிழ் ஆளுகள் வெளியே வந்துடுறோம். அப்போ நமக்கு அந்த இடத்துல இது இல்லாமல் போகுது. என்னன்னு கேட்டால், ஆமாம் அவங்க வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து அதிக சம்பளம் கிடையாது, கம்மியாக கொடுத்தா அவங்க வேலை வச்சு போயிடுறாங்க, நீங்கள் அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லும்போது நமக்கு வந்து சூழ்நிலை அந்த சம்பளம் நமக்கு கட்டுப்படி ஆகாது. கட்டுப்படி நம்ம நியாயத்துக்கு தான் நம்ம கேட்குறோம், இவ்வளோ சம்பளம் கொடுங்க, இந்த மாதிரி இது கொடுங்கன்னு நம்ம நியாயத்தை தான் நம்ம கேட்குறோம். இது வந்து எல்லாரும் சேர்ந்து பாடும்.
நீங்க எவ்வளவு வருஷமா இந்த தொழில இருக்கீங்க? எவ்வளவு வருஷமா இந்த பனியன் கம்பெனி தொழில இருக்கீங்க?
அதுதான்
நாங்கள் 10, 20, 30 வருஷமா இருக்கணும்.
ஒரே கம்பெனியில தான் தொடர்ந்து வேலை செய்றீங்களா?
இந்த கம்பெனி இல்லைன்னா வேற கம்பெனி
ஒரே கம்பெனியில் செய்யல இல்லை, நான் வேலை ஒரே கம்பெனியில் 10, 15 வருஷமும் வேலை பார்த்துருக்கிறேன். அது வேற கம்பெனியில் அப்புறம் வேலை பார்த்துருக்குறோம் சார்.
கம்பெனி கம்பெனியா போயிடுவாங்க. இந்த கம்பெனி இல்லைன்னா வேற கம்பெனி.
இப்போ நீங்க ஆரம்ப காலகட்டத்துல ஒரு நாளைக்கு உங்களோட கூலி எவ்வளவா இருக்கும்?
அப்போ ஆரம்ப கோலக்கேட்ட வந்து நாங்கள் வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 55 ரூபா வரைக்கும் அப்போ வந்து சூழ்நிலையில நாங்கள் வேறு நேரமும் போயிருக்கிறோங்க.
ரேட்டு அப்போ
அதுக்கு பின்னாடி இப்போல்லாம் சம்பளம் வந்து எச்சு தான். அப்போ அதுக்கு தக்கன வாடகை, அதுக்கு தக்கன பொருளாதான் விலைவாசி இருந்தது. இப்போ விலைவாசி அதிகம், வீட்டு வாடகை அதிகம். அப்படின்னும் போது இந்த சம்பளங்கள் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
அவங்க.